வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்றைக்கி என்னுடைய டைனிங் டேபிள் ஆர்கனைசேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னுடைய டைனிங் டேபிள். ரொம்ப பிரமாண்டமான டைனிங் டேபிள் இல்லை, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வீட்டில் எப்படி இருக்குமோ அப்படி தான் நம்ம டைனிங் டேபிள் இருக்குது. இப்போ இதோடைய கிளாத்தை வந்து நம்ம மாற்றிக்கலாம். நான் வந்து டைனிங் டேபிள் வாங்கி எட்டு வருஷம் ஆகுது. நல்லா புதுசு போல் பளபளன்னு நான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு காரணம் வந்து நான் வந்து எப்போதுமே டைனிங் டேபிளில் கவர் போட்டு வச்சுருப்பேன். நம்ம கவர் இல்லாமல் இருந்தால் நம்ம சூடாக கொண்டாந்து டைனிங் டேபிள் மேலே வைப்போம். சம்டைம் கை தவறி தண்ணி சிந்துனா கூட உட்டு வந்து டேமேஜ் ஆகும். அதனால எப்போதுமே கவர் போட்டு மெயின்டைன் பண்ணுறது நல்லது. புதுசு போல் பளபளன்னு இருக்கும். நான் வந்து அடிக்கடி வந்து கிளாத் மாற்றிட்டே இருப்பேன். ரொம்ப காஸ்ட்லியாலாம் கிளாத் வாங்க மாட்டேன். என்னோடய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நான் இதில் வந்து டைனிங் டேபிள் கவர் வந்து போட்டு வச்சுருப்பேன். இப்போ வாங்க, நான் வந்து இதில் வந்து புது கிளாத் ஒன்று வாங்கியிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இது மீஷோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு ரூபா. ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குல்ல. இப்போ இது மேலே வந்து ஒரு வேஸ்ட்டு கிளாத் எடுத்திருக்கேன். டைனிங் டேபிள் ரன்னராக யூஸ் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து அந்த டைனிங் டேபிள் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு சுற்றி லேஸ் வச்சு நான் தச்சு விட்ருக்கேன். லேஸ் வச்சு தைச்சிட்டு நடுவில் அழகுக்காக சொட்டர் நூல் வச்சு அங்கங்கே தச்சு விட்ருக்கேன். பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம வேஸ்ட்டு கிளாத் வச்சு ஒரு சூப்பரான டைனிங் டேபிள் ரன்னர் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது மேலே வந்து நான் மணி பிளான்ட் செடி வந்து வச்சுக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு வேஸ்ட்டான உட்டன் பீஸ் வந்து எடுத்திருக்கேன். அந்த உட்டன் பீஸில் வந்து நான் வந்து நல்லா க பெயிண்ட் பண்ணிவிட்டு சுற்றி வந்து லேஸ் ஒட்டியிருக்கேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாஸ்டிக் கப் மாதிரி இருந்துச்சு. அதை வந்து காலாக வந்து பெவிபான் கம் வச்சு நல்லா ஒட்டியிருக்கேன். நல்லா கால் வந்து சூப்பராக ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதை வந்து நான் இப்போ வந்து டேபிள் மேலே வச்சு விட்டுக்கிறேன். இது மேலே வந்து ஒரு பிளேட் ஒன்று வச்சுக்கிறேன். ஒரு ஃப்ளவர் பிளேட் வந்து சின்னமாக ஒன்று வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நான் வந்து மணி பிளான்ட் செடி வைக்கிறதுக்காக ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஃபுல் பண்ணி கலர் கலர் கல்லுலாம் போட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மேலே வந்து மணி பிளான்ட் செடி வந்து நம்ம வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மணி பிளான்ட் செடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு வேஸ்ட்டு தேன் பாட்டிலில் தான் வச்சேன். ஒரு ரெண்டு மூணு செடி தான் வச்சேன். அது நல்லாவே வேர் விட்டு வளர்ந்து நிறைய கிளைகள் விட்டு நல்லா வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த கண்ணாடி பவுல் வாங்கி அதில் நான் அதை வச்சுருக்கேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதுக்கு கீழே புத்தர் சிலை வைக்க போகிறேன். அதுக்கு சின்னதாக ஒரு மனை எடுத்துகிட்டு அதை சுற்றி லேஸ் ஒட்டியிருக்கேன். இதுக்கு மேலே வந்து புத்தர் சிலையை வச்சு விட்டுக்கிறேன்.
இப்போ புத்தர் சிலையை சுற்றி ஒரு மணி பிளான்ட் கொடி வந்து அவர் கழுத்தை சுற்றி ஒன்று வந்து வச்சு விட்டுக்கிறேன். இந்த கொடி வந்து அவர் கழுத்தை சுற்றி வரும்போது ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். இப்போ இதுக்கு கீழே வந்து ஒரு கேண்டில் பாட் வந்து வச்சுக்க போகிறேன். அது ஹைட்டுக்காக ஒரு வேஸ்டான சீடி எடுத்திருக்கேன். அந்த சீடியை வந்து பின்னாடி பார்த்திங்கன்னா காலுக்கு வந்து மருந்து பாட்டில் மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து காலாக வந்து ஒட்டிட்டு மேலே வந்து ஒரு ஹோம் சீட் வந்து ஒட்டியிருக்கேன். அப்போ இதை வந்து இது கீழே வச்சுக்கிறேன். இது மேலே வந்து அந்த கேண்டில் பாட்டை வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து குட்டி யானை அழகாக இருக்கும், அது ரெண்டையுமே எடுத்து வச்சுக்கிறேன். அதுவுமே வந்து கேண்டில் வச்சு ஏற்றுற யா குட்டி யானை தான் அது. இதுவுமே நான் மீஷோவில் வாங்கினா தான், ஏற்கனவே நான் வீடியோலாம் போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமும் இந்த யானையை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்னோடய டிஷ்யூ பேப்பர் ஹோல்டர் ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து நானே செஞ்சது. வேஸ்ட்டான சீடி எடுத்து ரெண்டு சீடி எடுத்து அதை தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு கீழே நடுவில் வந்து ஹாட் போர்டு வச்சுருக்கேன். நம்மளுக்கு பார்சல்லாம் வரும் பார்த்தீங்களா, அது நல்ல கனமான அட்டையாக இருக்கும். அந்த அட்டையை வந்து கீழே வந்து எடுத்து வச்சுருக்கேன். அழகாக பெயிண்ட் பண்ணிவிட்டு மேலே ஒரு அவுட்லைன் கோல்டு கலர் கொடுத்துட்டு குட்டி குட்டி மிரர் ஒட்டியிருக்கேன். அப்புறம் ஸ்டோ சுற்றி ஸ்டோன் ஒட்டி நடுவில் வந்து பேட்ச் ஒர்க்கு ஒட்டியிருக்கேன். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது நம்ம கையிலே செய்யும் போது அது ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இதில் இப்போ நான் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ்யூ பேப்பர் ஹோல்டர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சைடு வந்து ஒரு பிளேட் எடுத்து நான் வச்சுக்கிறேன். அது மேலே வந்து ஒரு தண்ணி ஜக்கு வந்து தண்ணி எப்போதுமே ஃபுல் பண்ணி இங்கே இருக்கும். பக்கத்துலேயே வந்து ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம வீட்டுக்கு யார் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு தண்ணி கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இந்த இடத்துல இது எப்போதும் இருக்கும். இதுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்பூன் ஹோல்டர் வச்சு அதில் ஸ்பூன் கரண்டிலாம் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்துலேயே உப்பு ஜாடி வந்து எப்போதுமே இருக்கும். ரெண்டு உப்பு ஜாடி வச்சுருப்பேன். ஒன்றில் வந்து பிங்க் சால்ட்டும் ஒன்றில் டாக்டர் சால்ட்டும் வச்சுருப்பேன். எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, அதனால் என்னோடய டாக்டர் எழுதி கொடுத்தனால இந்த டாக்டர் சால்ட் யூஸ் பண்ணுறேன். இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட ரெண்டுமே வேறு வேறு. இந்த இதோட பாட்டம் உடஞ்சி போச்சு, இதோட மூடி உடஞ்சி போச்சு, தனித்தனியாக இருந்துச்சு. ரெண்டையும் ஜோடி சேர்த்து பார்த்தா ஜோடி பொருத்தம் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இதில் உள்ள கலரும் அதில் உள்ள கலரும் மேட்சாயிருச்சு. ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்குல்ல, இதை வச்சுக்கிட்டேன். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா என்னோடய தைராய்டு மாத்திரை வச்சுருப்பேன். காலையில் பல்லு விளக்க வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இங்கே இருந்தால் தான் எனக்கு ஞாபகமாக இருக்கும். அதனால் இது எப்போதுமே இந்த இடத்துல வச்சுருப்பேன். அப்புறம் இங்கே வந்து நான் என்னோடய ஒரு ஊறுகாய் ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர் வச்சுருக்கேன். இது மீஷோவில் வாங்கினது தான். எங்கள் வீட்டில் யாருமே ஊறுகாய் சாப்பிட மாட்டோம். ஆனாலும் வீட்டில் ஊறுகாய் எப்போதும் இருக்கணும். கிச்சனில் அல்லது டைனிங் டேபிளில் ஊறுகாய் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இது வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிச்சமானது. இது மேலே வந்து எலுமிச்சை ஊறுகாய் வச்சுருக்கேன். ஊறுகாய் சாப்பிடாதனால கொஞ்சமாக வாங்கி வச்சுருக்கேன், வேஸ்ட் படுத்தக்கூடாது அப்படின்னு. கெஸ்ட் யார் வந்தால் யூஸ் பண்ணிப்பேன். இதுக்கு ரெண்டாவது ஸ்டெப்பில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு ஊறுகாய் வச்சுருக்கேன். அடுத்து இதில் வந்து சோம்பு வந்து வெறும் கடாயில் வறுத்துட்டு வச்சுருக்கேன். என்னோடய கணவர் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்டா செரிமானத்துக்கு இந்த சோம்பு சாப்பிட்ற பழக்கம் உண்டு. அதனால் இதில் சோம்பு வச்சுருக்கேன். அடுத்து வந்து அது எம்டியாக தான் இருக்குது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய திங்ஸ் வந்து என்னோடய டைனிங் டேபிளில் இவ்வளோ தான் இருக்கும். எப்போதுமே என்னோடய டைனிங் டேபிள் இப்படி தான் இருக்கும். ரொம்ப கச்ச கச்சன்னு அதில் எதுவும் வச்சுக்க மாட்டேன். இந்த அளவு திங்ஸ் வச்சு நீட்டாக அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா டைனிங் டேபிளுக்கு கவர் வந்து யூஸ் பண்ணியாச்சு. சேருக்கு பார்த்திங்கன்னா கவர் வந்து நான் என்னோடய சோபா கவர் தான் வந்து டைனிங் டேபிள் சேரில் வந்து எப்போதுமே போட்டிருப்பேன். மேலே தூசி இருக்காது, ஆனால் கீழே பார்த்திங்கன்னா அதிக தூசியாக இருக்கும். தினமும் தொடச்சிட்டே இருப்பேன். பக்கத்தில் பில்டிங் வேலை நடக்கிறனால அதிகமான தூசி. இந்த தூசியை தொடச்சி நம்ம பவுடரே போட்டுக்கலாம், அவ்வளோ ஒரு தூசி இருக்குது. இதை தவிர்க்க தான் நான் இப்போ என்ன பண்ணேன்னா மீஷோவில் வந்து சேர் கவர் பார்த்துட்டே இருந்தேன். ஒரு ஒன்றரை வருஷமாக நான் வந்து பார்த்துட்ருக்கேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குறைச்சே இல்லை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. Thousand three hundred, thousand two hundred, அப்புறம் தௌசண்ட் இப்படி குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. தீபாவளி சமயம் பார்க்கும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்துச்சு. இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்க்குறேன் த்ரீ ஹண்ட்ரட். ஆஹா, இனி விடக்கூடாது அப்படின்னு ஆர்டர் பண்ணிட்டேன். எப்போதுமே மீஷோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ப்ராடக்ட் வரும்போது ரேட் அதிகமாக இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிரும். இது மாட்டுறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம பசங்களுக்கெல்லாம் தலைவலியாக பனியன் போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த சேரை பிடிச்சி உட்கார வச்சு தலைவலியாக மாட்டி நல்லா இழுத்து மாட்டி விட்டோம்னா பார்க்க சூப்பராக இருக்கும். அதுக்கு நல்லா அழகாக அந்த பனியனை மாட்டி ஜம்முன்னு உட்கார வச்சிடலாம். இனி நம்மளுக்கு தூசி படாது. தூசி பட்டாலும் எடுத்து அடிக்கடி துவைச்சிக்கலாம். த்ரீ ஹண்ட்ரடுக்கு வாங்குறமே குவாலிட்டி எப்படி இருக்குமோன்னு நினச்சேன், ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பனியன் கிளாத்து தான். நம்ம வாஷிங் மிஷினில் கூட துவைச்சிக்கலாம்.
இப்போ நான் எல் நாலு சேருக்குமே கவர் மாட்டிட்டேன். மீஷோவில் வந்து ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் வரும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும் ரேட்டு. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆக நாளாக ரேட் வந்து கம்மியாகிட்டே இருக்கும். நான் அந்த மாதிரி தான் ஒவ்வொரு திங்ஸுமே வாங்குவேன். ஃபஸ்ட்டு பிடிச்சதை பார்த்து வச்சுட்டே இருப்பேன். ரேட் எப்போ கம்மியாகுதோ இல்லை வந்து ஆஃபர் எப்போ போடுறாங்களோ அந்த சமயம் பார்த்து வாங்கிப்பேன். இப்போ என்னோடய டைனிங் டேபிள் ரெடி ஆயிடுச்சு. டைனிங் டேபிள் தானே, அதுக்கு ஏன் இவ்வளவு அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம எப்படி அழகாக இருக்கோமோ அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்களும் எப்போதுமே நீட்டாக அழகாக இருக்கும்னு நான் நினைப்பேன். சின்ன சின்ன விஷயங்களை கூட அழகுபடுத்தி வச்சுக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். டைனிங் டேபிளில் யாருமே நாங்கள் உட்காந்து சாப்பிட மாட்டோம். காலையில் யாராவது ஒருத்தர் உட்காந்து டிஃபன் சாப்பிடுவோம், அவ்வளோதான். என்னோடய கணவருக்கு கீழே சமணங்குழி உட்காந்து சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி கீழே தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. அதனால் எங்கள் வீட்டில் எல்லாருமே மதியம் நைட்டு எல்லாம் கீழே சமணங்குழி உட்காந்து சுற்றி உட்காந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். டைனிங் டேபிள் வந்து எனக்கு ஒரு ஷோகேஸ் மாதிரி. அதனால் அப்பப்போ அதை நீட்டாக அழகுபடுத்தி வச்சுப்பேன். வீட்டுக்கு யாரும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்கள உட்காந்து சாப்பிட வைப்பேன். அப்போதைக்கு மட்டும் இந்த மணி பிளான்ட் செடியும் புத்தரையும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சுட்டு அவங்களுக்கு பரிமாறுவேன். அப்புறம் மற்ற சமயம் ஃபுல்லாக எனக்கு ஒரு ஷோகேஸ் தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புத்தர் அழகாக இருக்காரான்னு சொல்லுங்கள். புத்தர் வந்து போதி மரத்துக்கு கீழே உட்காந்து தியானம் பண்ணுவார். எங்கள் வீட்டில் மணி பிளான்ட் செடிக்கு கீழே இருந்து அழகாக தியானம் பண்ணுறாரு. இது ஏதோ மரத்தடியில் உட்காந்து அவர் தியானம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது பார்க்க. ரெண்டு கேண்டில் ஏற்றிருக்கேன், அது ரெண்டுமே ஆர்டிஃபிஷியல் கேண்டில் தான். ஓகே, பாய்.